ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். எம்மாடி அல்லி அல்லி, சேலை மேல சேலை வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. வீரபாண்டி தேரம் போல பேரெடுத்த சிங்கந்தான், ராமரன்ன தர்மரன்ன மாம மனசு தங்கந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச மன்னவர் மன்னவர் தான், ஏன் மன்னவர் மன்னவர் தான்.
மீனாட்சி, என்னை கூப்பிட்டியோ?
ஏன் உமரை யாரு கூப்பிட்டா? நான் பாட்டெல்லாம் படிச்சிட்டு இருந்தேன்.
இதோ மாமான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்து.
ஏ அம்மா, அந்த முகரைய மாமான்னு கூப்பிட்டாலும். போறோம், போய் மீனை கழுவி குழம்பு வையும், நேரம் ஆகுது.
ச்சே, வர வர மீனாட்சிக்கு நம்ம மேல பாசமே இல்லை. அழகு பத்தல நினைக்கிறேன். பியூட்டி பார்லருக்கு போகணும்.
என்னதான் வெளியே வெறுப்பு காட்டினாலும் உள்ளுக்குள்ள இருக்க காதல் பொய்ன்னு ஆயிருமா? என்ன கேட்குற சாமியே, 100 ஜென்மம் உன் கூட. என்னதான் இருந்தாலும் அவரவர் புருஷன் மேல அவரவருக்கு தனி பாசம் இருக்க தான் செய்யுது. அல்லி அல்லி, என்ன இது? இந்த பிள்ளை எங்க போச்சு? அப்பதே வச்சு கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஆளையே காணோம். எம்மாடி எம்மாடி, நீ இங்க என்ன பண்ணுத? வாங்காச்சி, ரெண்டு பாத்திரம் கிடந்துன்னு விளக்கிட்டு இருந்தேன். ஏ அம்மா நல்லா இருப்பா, நீ போட்டுட்டு வா. இவ்வளவு நேரம் உன்னை அல்லி அல்லின்னு கூப்பிடுதேன், காதே கேட்கல போலயே. ஐயா அப்படியாச்சி, நீங்க கூப்பிட்டதே எனக்கு கேட்கலையே. பரவாயில்லம்மா இருக்கட்டு, வா எந்தி போட்டுட்டு எந்தி வா. ஐயா ஆச்சி, சாப்பிட்ட தட்டுலாம் அப்படியே கிடக்கு, ஒரு 3 தட்டு தான் கிடக்கு, இருங்க விலைக்கு போட்டு வந்துடுதேன். எம்மா நல்லா இருப்பாம்மா, நீ இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். வீடுனா பாத்திரம் கிடக்க தான் செய்யும், வாசல்னா குப்பை கிடக்க தான் செய்யும். அதுக்கு நீ என் நேரமும் வேலையே செஞ்சுட்டு இருக்க முடியுமா? உன் புருஷன் பார்த்தா அப்புறம் என்ன நினைப்பான்? என் பொண்டாட்டியை கூட்டு வந்து வேலை வாங்குதாவுன்னு நினைப்பான். நீ வாம்மா. ஐயா ஆச்சி, அவர் அப்பெல்லாம் நினைக்க மாட்டாரு. இருங்க, ரெண்டு பாத்திரம் தானே விலைக்கு போட்டு வந்துருதானே. எம்மாடி, தாத்தா எதுக்கு இருக்காரு, அவர் விளக்கிடுவாரு, நீ வா மொத. நல்லா சொல்லுதேன் கேட்டுக்க. இந்த வீட்டில் நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாது அம்மா சொல்லிவிட்டேன். சாப்பிடுத, ரெஸ்ட் எடுக்குத, டிவி பார்க்குத, அப்புறம் என்னது தூங்குற. ஆமாம், இவ்வளோதான் உனக்கு வேலையே. இது ஆச்சியோட கட்டளை. ஐயா ஆச்சி, சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது இதான் என் வேலைனா நான் கூட கொஞ்சம் பெருத்து போயிருவேனே. <laughs> பரவாயில்ல டீ. ஏட்டி இப்போதான் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு புஷ்பு மாதிரி இருக்க, அடுத்து கொஞ்சம் குழு குழுன்னு குஷ்பு மாதிரி ஏறலாம்.
இங்க வா, வந்து பாரு. ஆச்சி உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. ஐயா ஆச்சி, என்னது இதெல்லாம்? துணிமணிமா, உனக்கு தான், அம்புட்டும் உனக்கு தான், எடுத்துக்க. ஐயா ஆச்சி, இவ்வளவு துணியை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஏட்டி பிள்ளை, என்ன பண்ணுவாவோ? டெய்லி ஒவ்வொரு துணி போட்டுக்க, இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு துணி மாத்து, உன்னை யார் கேட்க போறா? ஐயா ஆச்சி, எனக்காக எதுக்காச்சி இவ்வளவு வீண் செலவு? எம்மாடி, இந்த பாரு, எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருந்தா நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா? அந்த மாதிரி தான். ஆமா, சும்மா வீண் செலவு பண் செலவுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சொல்லிவிட்டேன். அப்புறம் இந்த சுடிதார்லாம் கொஞ்ச நாளைக்கு போட்டுட்டு நல்லா சேலை கட்டுக்க. என்னம்மா, பொம்பளை பிள்ளைகளுக்கு சேலை தானே அழகு. ஆனா ஆச்சி, எனக்கு சேலை கட்ட தெரியாதே. ஏன் கட்ட தெரியாது? நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், எனக்கு சேலை கட்டி விடுங்கன்னா கட்டி விட போகிறோம். ஏன்னா என்னைக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு சேலை இல்லைன்னா பாவாடை தாவணி, இந்த ரெண்டும் தான் அழகா இருக்கும் பார்த்துக்க. சரிம்மா, நீ போ, ஒரு ரூமுக்கு போய் ஒவ்வொரு துணியாக போட்டு பாரு, உனக்கு அளவு சரியா இருக்குதான்னு. வேற என்ன வேணாலும் கேளு ஆச்சிக்கிட்ட, கூச்சப்படாம. ஆமா, எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருந்தால் நான் எடுத்து தருவேன், அதே மாதிரி தான் உனக்கும். ஆ சரிங்க ஆச்சி. அப்புறம் எம்மாடி, உன் புருஷன் சாயந்தரமா வருவான்னு வருத்தப்படாம இரு. ஆ எனக்கு என்ன வருத்தாச்சி, நீங்களும் தாத்தாவும் என்னையும் அப்படி உள்ளங்கையில வச்சு தாங்குறியே, பிறகு நான் எதுக்கு வருத்தப்பட போறேன்? சரிம்மா, நீ உன் ரூமுக்கு போய் துணியெல்லாம் போட்டு பாரு போ. ஆ சரிங்க ஆச்சி. நல்ல பிள்ளை, ஒரு நேரமும் சும்மா இருக்காம ஏதாவது வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆடி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தான். என்னது இது, ஆடி மாசங்கிறதுனால ஒரே ஆடி ஆடியா பாட்டு வருதா? ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தா உந்தன் கோயிலில், அதுக்கப்புறம் என்ன வரும் தெரியலையே.
அதுக்கப்புறம் என்ன வரும்? தொல்லை பண்ணுறதுக்கு நாங்கள் வருவோம்.
ஏட்டி வளா, ஏட்டி என்ன இந்த பக்கம்? இப்பதானட்டி வந்து கொஞ்ச நேரம் முதுகுச்சாச்சே.
எவ்வளவு வேலை கிடக்கு, உங்கள் பாட்டுக்கு வந்து படுத்து கிடக்கிய.
ஏட்டி அங்கேயே நிக்கல, ஏன் உள்ள வாங்கடி. ஏட்டி 2 நாளா நான் ஹோட்டல் பக்கமே எட்டி பார்க்கல. ஆமா, ஹோட்டல்ல என்னடி போகுது டி?
அதையே ஆச்சி கேக்கியோ, பெரிய பூட்டை தான் வாங்கி பூட்டணும்.
ஏட்டி ஏன்? ஏட்டி மல்லி, ஏட்டி என்னாச்சு? நீ தான் நல்லா பொறுப்பா நடந்துக்கிடுவியே, எதுக்கு அப்படி சொல்லுதா? ஐயா ஆச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காய்கறிலாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கு பார்த்துடுங்க, காய்கறி ஜாமான் மளிகை ஜாமான்லாம், அதான் அப்படி சொல்லுதா. ஏட்டி இதுக்கு அப்படி சொல்லுதா? ஏட்டி தப்பி தவறி கூட நம்ம அப்படி ஒரு எண்ணத்துக்கு போயிடக்கூடாது. ஆமா, கஷ்டப்பட்டு தொடங்கியிருக்கோம். இப்போ நம்ம மூடிட்டோன்னு வச்சுக்கியா, ஊருக்குள்ள என்ன பேசுவாவோ, இந்த பொம்பளையெல்லாம் சேர்ந்து ஹோட்டல் நடத்தினாவோ, இப்போ அவளால சமாளிக்க முடியல அதனால மூடிட்டாவோ அப்படிம்பாவோ. அந்த ஊரார் பேச்சுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது டி. என்னனையாவது கஷ்டப்பட்டாவது முன்னேறி வரணும். அம்மா சொல்லிவிட்டேன்.
அதுக்கு முதல்ல டெய்லி லீவு போடாமல் வரணும்.
வாரம் டி, வாரம் டி. வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு தனியாக விட்டுட்டு என்ன நீட்டி வர, அதனால தான் வராமல் இருந்தேன்.
ஏன் அந்த பிள்ளையும் கூட்டிட்டு வாங்கலாம். அந்த பிள்ளையும் எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கும்.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். சரி, நாளைக்கு வரச்சல அப்போ கூட்டிட்டு வரேன்னு. ஏட்டிவளா, ஏட்டி அந்த பிள்ளைக்கு நாலு துணி எடுக்க போனோம் டி. ஆமா, டவுனுக்கு என்ன அருமையா போட்டிருக்கானுவோ துணியெல்லாம். ஏட்டி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட்டு போறேன், வரியலா?
ஆச்சி, வாரியலான்னு கேட்க கூடாது, வாங்க போவோம்னு கூப்பிடணும். ஓ, அப்படி ஒன்று இருக்கோ? சரிட்டி, வாங்க போவோம்.
ஐயா ஆச்சி, கையும் ஓடலை காலும் ஓடலை. இந்த இருங்க, உடனே போய் குளிச்சுட்டு வந்துடுதேன்.
ஏ, பியாதியில போவ, இன்னைக்கு இல்லட்டி, ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, ஞாயிற்றுக்கிழமையா?
ஏட்டி மல்லி, போவோமா என்ன? ஆச்சி, அவளுக்கு வர சம்பளம் 8ஆம் தேதி தான் போடவு பார்த்துடுங்க. 8ஆம் தேதிக்கு மேலே போகுமா? ஏட்டி, நான் என்ன சொன்னேன்? வாரியெல்லாம் போவோன்னு தான் கேட்டேன். ஆமாம், மற்றது அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க கூடாது ஆச்சி. ஆனா
அதான் வாங்க போவோன்னு கூப்பிடுதாவுல, அப்புறம் ஆனா ஊனான்னு என்னத்தை சொல்லிட்டு அடக்கிய, வாரேன்னு சொல்லுங்களாம். அதெல்லாம் வருவாவோ, நான் கூப்பிட்டு வந்துடுறேன். ஞாயிற்றுக்கிழமை வேணா போவோம் ஆச்சி.
சரி டி. ஆமாம், எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே, ஏதோ விஷயம் சொல்லணுமா? இல்லைன்னா இப்படி கூட்டமாக வர முடியல. ஆச்சி, அது வேற ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஆடி வெள்ளி பத்தியலா? ஆமாட்டி, கோயிலுக்கு போனோம். அதான் நம்ம ஊர் தலைவரே நம்ம ஊர் கோயிலில் கூழ் ஊற்றி எல்லாருக்கும் மஞ்சள் புடவை கொடுக்காராமா. ஏ என்ன, அந்த பரதேசிக்கு ஏதோ நல்ல எண்ணம் வந்திருக்கு, அடுத்த ஓட்டு எதுவும் வரப்போதா? கூடு கும்பிடு போடுதா?
ஐயா ஆச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஊர் துட்டை எப்படி செலவழிக்கணும்னு தெரியணும்ல, அதான்.
ஐயோ ஏட்டி, அப்படிலாம் சொல்லாதட்டி. சாமிக்கு தானே நேர்ந்துக்கிட்டு கூழ் ஊத்துறாவோ, பரவ அதை எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு?
இக்கா, கூழ் ஊத்துறவங்க அப்போ பெரிய பாத்திரம்லாம் எடுத்துட்டு வரணுமோ? ஏட்டி கிறுக்கி, அவியிலே பெரிய பாத்திரம் தந்து அது நிறைய கூழும் தந்து உனக்கு உடுக்குக்கு சேலையும் தருவா ஒட்டி மஞ்சள் புடவை. பரவாயில்லையேக்க.
பாருங்களா, கூழும் ஊத்தி அதுக்கு ஒரு பாத்திரமும் தந்து, பரவாயில்லையே.
ஏட்டி நெட்டூஸ், நம்ம மக்கள் ஓசியில் என்ன இருந்தாலும் வாங்கி வச்சுக்கிடாவோ போலயே.
ஆமாக்க, அதுவும் இவிய ரெண்டு பேரும் வெடி குண்டு தராவன்னா கூட சரி எதுக்காவது ஆவுன்னு வாங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுக்கிடுவாவோ.
ஏட்டி, அது என்னமோ உண்மைதான்.
ஏட்டி வளா, எப்போ பார்த்தாலும் பாத்திரம் பாத்திரம் பாத்திரத்தையே தூக்கிட்டு அலையாதடி. ஊருக்குள்ளோட்டி வர ஏதாவது பேசிருந்தாளுவோ, அப்புறம் என்ன பேசுதாளுவோ? உள்ள ரெண்டு பேரும் எங்கே போனாலும் பாத்திரம் இல்லாமல் போக மாட்டாளுவோ. சோறு வாங்குக்குன்னு ஒரு பேச்சு வந்துடும், பார்த்துக்கிடுங்க. ஆச்சி, நாலு பேரும் நாலு விதமா பேசதான் செய்வாவே, அதுக்கு நம்ம வயித்தை பட்டினி போட முடியுமா?
அப்படி கேளுங்க, நாக்க பிடுங்க மதி.
ம்.
ஐயையோ ஆச்சி, உங்களை இல்லை, ஊர் மக்களை சொன்னேன்.
அதானே. ஏட்டி, நாளைக்கு எத்தனை மணிக்கு? ஆச்சி, 5 மணிக்கு மேலே பார்த்துடுங்க. 5 மணிக்கு மேலே தானே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏட்டி, எல்லாரும் போவோன்னே.
நீங்கள் வராட்டினாலும் நாங்கள் போயிடுவோம். சரி வாங்க போவோம்.
நல்லா சுத்த பத்தமாக இருங்கட்டி. கறி மீன் முட்டைன்னு எதுவும் சேர்க்காம இருங்க.
ஆ சரிங்க ஆச்சி.
ஏதோ ஒரு வருஷத்தில் இந்த மாசத்துல 4 நாள் கூழ் ஊத்துறாவோ, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. என்ன மற்ற நாள்ல அந்த கூழ் சாப்பிட முடியுதா, குடிக்க முடியுதா? யார் ஊத்துறாவ நமக்கு?
ஆமாட்டி, என்னதான் இருந்தாலும் ஆடி மாசம்னாலே கூழு தான். அம்மன் கோயிலில் கூழு, இன்னொன்று ஆடி ஆப்பரில் துணி, இந்த ரெண்டும் தான் ஞாபகம் வரும். ஆமாச்சி, அதுவும் சரிதான். சரிட்டி, சாயந்தரமா போவோம் எல்லாரும். சொத்தை இருங்க, லெமன் ஜூஸ் தாத்தா புனிஞ்சிட்டு இருக்காரு, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி, நல்லா சுகர் ஜாஸ்தியாக போட்டு எடுத்துட்டு வாங்க.
சுகர் ஜாஸ்தியாக வேணுமாம்மா. ஏட்டி, இப்போ ஒன்றும் தெரியாது. ஆமாம், வயசானதுக்கப்புறம் தான் ஐயோ சுகர் வந்துட்டே, பிபி வந்துட்டே, கொலஸ்ட்ரால் வந்துட்டேன்ட்டு ஒப்பாரி வைக்கணும் பார்த்துக்க.